இளைஞர் சமுதாயம் சீர்கெடுவதற்கு பெற்றோர்கள் காரணமா மற்றவர்கள் காரணமா என்கிற தலைப்பின் கீழ் பெற்றவர்களை விட மற்றவர்கள்தான் காரணம் என்கிற ஒரு வாதத்தை அழுத்தம் திருத்தமாக பதிய வைப்பதற்காக ஒரு சில செய்திகளை மாத்திரம் நினைவுபடுத்துகிறேன். கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, நான் என்னுடைய வாதத்தை துவங்குவதற்கு முன்பாக உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோளை நான் வைக்கிறேன். என்ன வேண்டுகோள் அப்படின்னா,
ம். இல்ல.
மைக் சரி. என்ன வேண்டுகோள் அப்படின்னா, இப்போ நீங்கள் இறுதியாக ஒரு தீர்ப்பை சொல்ல போகிறீங்க.
ம்.
இப்போ அப்படி தீர்ப்பு சொல்லும் பொழுது அவர்கள் எதிர்த்தரப்பினர் பல செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க, அது வெயிட்டாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
சரி.
இப்போ நீங்கள் பெற்றோர்கள் தான் காரணம் தீர்ப்பு கொடுத்துட்டீங்கன்னா, இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே பெற்றோர்கள் தான்.
சரி.
அப்போ உங்ககிட்ட சண்டை கண்டிப்பாக வருவாங்க, வம்பை இழுத்து விட்டுறாதையே வீட்டுக்கு வந்துடுவாங்க.
சரி. வம்பு வம்பு இழுத்து விட்றியே இப்ப என்ன? ஆ.
ஸோ அதனால் நீங்களும் பெற்றவர்கள் தான், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பெற்றவர்கள்.
ஆ. சுத்தமா போயிடும்.
எனவே அதனால் நீங்கள் தீர்ப்பு கொடுக்கப்போ கொஞ்சம் பார்த்து என்ன செய்யுங்க, பார்த்து பரவச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி.
ஆ. ம். சரி.
இப்போ அதனால் பெற்றோர்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி கொஞ்சம் தீர்ப்பு கொடுங்க.
கொஞ்சம் யோசனை பண்ணி தான் செய்யணும். சரி, சரி.
இப்போ என்னுடைய வாதம் மற்றவர்கள் தான் காரணம் என்கிற ஒரு வாதத்தை நான் உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக ஒரு சில உதாரணங்களை மாத்திரம் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இப்போ எதிர்த்தரப்பினர் ரெண்டு சகோதரர்கள் பேசினாங்க. அப்படி பேசும்பொழுது ஒரு செய்தியை சொன்னாங்க. என்ன செய்தினா, பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லணும், இறை அச்சத்தை போதிக்கணும், மார்க்க செய்திகளை அவர்களுடைய உள்ளத்தில் விதைக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த செய்தி பேசும்பொழுது நல்லா இருக்கும், ஆக்ரோஷமாக பேச நல்லா இருக்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய மனநிலை எப்படி இருக்குதுமா நடுவர்களே? இன்றைக்கு இருக்கக்கூடிய பசங்க எப்படி இருக்காங்க தெரியுமா?
ம்.
நீங்க என்ன செய்தி சொன்னாலும் எதை போதித்தாலும் காது கொடுத்து கேட்பது கிடையாது.
ம். ம்.
நீங்க மார்க்க விஷயத்தை போதிக்கிறீங்க வச்சுக்கோங்க, பெற்றோர்கள் மார்க்க செய்தியை சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி சொல்லும் பொழுது நீங்க என்ன சொன்னாலும் அவன் ஒரு காதுல வாங்கிட்டு மறு காதுல விட்டுருவான். இப்ப இன்னும் ஒரு கூடுதலாக சொல்வதாக இருந்தால், யாரெல்லாம் அந்த இளைஞர்களுக்கு மத்தியில் அறிவுரை சொல்றாங்களோ, யாரெல்லாம் போதனை செய்றாங்களோ, அவர்களுக்கு இந்த இளைஞர் சமுதாயம் கொடுக்கக்கூடிய பட்டம் என்ன தெரியுமா?
ம்.
இப்போ நீங்களே ஒரு இளைஞர்கிட்ட பேசுறீங்க வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ ஆலிம்சா வந்து ஒரு பையன்கிட்ட இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட பேசுறாரு, போதனை பண்றாரு வச்சுக்கோங்க.
ம். ம்.
நான் ஒரு இடத்தில் பேசுகிறேன் என்று சொன்னால் அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய பட்டம் என்ன தெரியுமா? பூமர் அங்கிள் அப்படின்னு சொல்லுவான். அது என்னடா பூமர் அங்கிள்,
இந்த கேள்வி ஆலிம் சார் தான் கேட்கணும்.
பூமர் அங்கிள்னு சொல்றான்.
ஆ.
ஏன்
நிறைய உபதேசம் பண்ணணும்னு சொல்றீங்கல்ல ஆலிம் சார். அவர் என்ன சொல்றாரு அவரு?
உபதேசம் செய்தால் நமக்கு கொடுக்கக்கூடிய பேர் என்ன? Boomer uncle.
ஆ. பூமரங்கினா என்னது?
பூமர் அங்கிள்னா என்ன பண்ணா, பெரியவர்கள், வயதில் பெரியவர்கள் யாராவது ஒரு அறிவுரை சொல்றாங்க.
ம். ம்.
அப்படி 90 கிட்ஸ் ஆள்கள், நம்மளாம் 2K kids, இப்போ நான்லாம் 2K kids வச்சுக்கோங்க. இப்போ 90 கிட்ஸ் ஆள்கள் எனக்கு ஏதாவது அறிவுரை சொன்னால் அந்த 2K kids உள்ளவர்கள் அந்த 90 கிட்ஸை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை என்ன?
ம்.
வந்துட்டாரியா பூமரு, பெரிய அறிவுரை சொல்ல வந்துட்டார் என்று பட்டம் சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இன்றைய இளைஞர்கள் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ நம்ம வந்து என்ன செய்வோம், அல்லா போலீஸ் வந்துட்டாருன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வந்து வீட்டில் இருப்போம், திடீர்னு தப்லீக் ஜமாத்துனா என்ன செய்வாங்க, தாவா செய்வதற்காக வருவாங்க. அப்படி வரும்பொழுது திடீர்னு என்ன சொல்லுவாங்க, அல்லா போலீஸ் வந்துட்டா இடத்த காலி பண்ண ஓடிடுவோம். அப்போ இதே போன்று அரபியில் அந்த தப்லீக் ஜமாத்தினரை பார்த்து அல்லா போலீஸ் சொல்றான்ல, அதே ஒரு பாணியில் தான் யாரெல்லாம் அறிவுரை சொல்ல செல்கிறார்களோ அவர்களை பார்த்து பூமரங்கள்னு சொல்றான். பார்ப்போம், அறிவுரை சொல்லும் பொழுது இளைஞர்கள் காது கொடுத்து கேட்பது இல்லை. கூடுதலாக ஒரு சம்பவத்தை மாத்திரம் நினைவுபடுத்துறேன். இப்போ நம்ம ஜமாத்தின் சார்பாக என்ன செய்யறோம், நம்ம தாவா பண்ணி போகிறோம். இப்போ இளைஞர்கள் அவர்களை மையமாக வைத்து நம்ம தாவா பண்றோம், தனிநபர் தாவா செல்றோம். அப்போ கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக மஸ்ஜித் ரஹ்மான் கிளையின் சார்பாக என்ன செய்றோம், ஒரு தெருவுக்குள் சென்று தாவா செய்வதற்காக செல்கிறோம். அப்படி செல்கின்ற பொழுது ஒரு வீட்டில் என்ன செய்றாங்க, ஒரு 10 இளைஞர்கள் கூடி அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி அமர்ந்திருக்கிற பொழுது என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, மொபைல் போன் பார்த்து என்ன செய்றாங்க, ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாண்டு இருக்கிறாங்க. அப்ப அப்படி அவர்களுக்குள் பேசி கொள்றாங்க, மச்சான் ஒளிஞ்சுக்கோ, அவனை சுற்றுவான், நீ செத்துருவ, இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாண்டு கொண்டிருக்கிறாங்க. நாங்களாம் ஒரு 5 பேர் 6 பேர் எல்லாமே மூத்தவர்கள் பெரியவர்கள் அங்கே போய் நிற்கிறோம், சலான் சொல்றோம். அவன் காது கொடுத்தே கேட்கல, அவன் கவனம் ஃபுல்லாக எதில் இருக்கு, மொபைலில் தான் இருக்குது. சலான் சொல்றோம், ஜமாத்திலிருந்து வந்திருக்கிறோம், பேச போறோம், ஒரு சில செய்திகளை சொல்ல போகிறோம் என்று சொல்லும் பொழுது அவன் காது கொடுத்து கேட்கவில்லை. பிறகு சொல்றான், கொஞ்சம் இருங்க பாய், நான் கவனம் செலுத்தினா நான் செத்துருவேன், என்னை சுற்றுவான், ஏதோ நிஜத்திலே சாவுற மாதிரி கிடக்கு, அப்போ என்னை சுற்றுவான்னு சொல்லி என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் இந்த கேமை முடிச்சுட்டு வந்து பேசுகிறோம்னு சொல்கிறாங்க. கேமை முடித்த பிறகு நாங்கள் பேச ஆரம்பிக்கிறோம், மார்க் விஷயத்தை சொல்லுகிறோம். இப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறீர்களே, பள்ளிவாசலில் பாங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், மொபைல் போனை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, இது எப்படிப்பட்ட ஒரு பாவம் என்று பேசி கொண்டிருக்கிறோம். பேசி முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு அங்கே போகிறோம். போனால் என்ன பண்ணணும், ஒரு உண்மையான இளைஞன், ஒரு உண்மையான முஸ்லீம் என்ன செய்யணும்? சில அறிவுரை சொல்லிட்டாங்க, மொபைல் போன்லாம் மூழ்கக்கூடாது, தொழுகைக்கு வரணும், பள்ளிவாசலில் பாங்கு சொல்லிட்டாங்க, தொழுகைக்கு கூப்பிட்றாங்கன்னு தொழுகைக்கு வரணுமா இல்லையா? இவன் என்ன செஞ்சான் தெரியுமா, நாங்கள் பேசி முடிச்சு ஒரு 2 ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம், அதை அப்படி மொபைல் எடுத்து மறுபடியும் பார்க்குறோம், அதே கேமை விளையாடுறோம். அப்போ எதை இது விளங்குகிறது? நீங்கள் என்ன அறிவுரை சொன்னாலும், எதை போதித்தாலும், எப்படிப்பட்ட இறை அச்சத்தை விதைத்தாலும் அவன் காது கொடுத்து கேட்பதில்லை. அப்போ எப்படி அவன் சரியா நடப்பான்?
இல்லை, மற்ற ஆளுகளை சுட்டு போட்டு கூட போகலாம்ல, மற்ற இடையில விட்டு சுட்டு போட்டு கூட போயிடலாம்ல.
ஆமா.
ஆ.
அப்ப எந்த அளவிற்கு காது கொடுத்து கேட்காமல் என்ன செய்யறான், அதை புறக்கணிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறாங்க.
இதை கற்றுக் கொடுத்தது பெற்றோர்களா?
அப்போ என்னுடைய தரப்பு, இப்போ என்னுடைய தரப்பில் உள்ள சகோதரர் பேசினார், என்ன பேசினாரு? இதற்கு முழுக்க முழுக்க காரணம் நண்பர்கள் தான் பேசினார். இப்போ அதை நான் அழுத்தம் திருத்தமாக பதிய வைக்கிறேன். ஏன்னா நண்பர்களுடைய பழக்க வழக்கத்தின் காரணமாக, ஒரு தீயவனாக இருக்கின்றான், தீய நண்பனாக இருக்கிறான், அவனுடைய பழக்க வழக்கத்தின் காரணமாகத்தான் என்ன செய்கிறான், அவன் கெட்டு நாசமாறான். எந்த அளவிற்கு இந்த நண்பர்களுடைய பழக்கம் மூழ்கி கொண்டிருக்கிறது. பள்ளிவாசலுக்கு போறான், பள்ளிவாசலுக்கு போகல, பள்ளிவாசலுக்கு செல்லாமல் பள்ளிக்கூடத்திற்கு போறான்.
கல்லூரிக்கு செல்கின்றான். அப்படி போகின்ற பொழுது அவனுக்கு பல நண்பர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்குதுங்க. அப்படி கிடைக்கும் பொழுது என்ன செய்வான்? இவன் நல்லவனா தான் இருப்பான், இவன் நல்ல ஒரு சாலிகான பையனா தான் இருப்பான். ஆனா அவர்கள் பழக்க வழக்கம் எப்படி இருக்குன்னா இவன் நல்லா தூண்டி விடுவான். அந்த கெட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அப்படியே தூண்டி விட என்ன தூண்டி விடுவான்? மச்சான் நீ ஏன் நல்லவனா இருக்கிற, நல்லவனா இருந்து என்ன பயனு, இந்த அட்ரா ஒரு கூலிப்பு எடுத்து வாயில போடுறான் அப்படின்னு தூண்டி விடுறான். கூலிப்புனா என்ன? அதற்கு இன்னொரு பேர் தலகாணி. தலகாணி சைஸ்ல ஒரு போதைப் பொருள் இருக்கும், அதை எடுத்து வாயில போடு, மிதக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சரக்கு அடி மச்சான், அதெல்லாம் கண்டுக்காத, ஒரு இழுப்பு இழு அப்படி என்ன செய்றான்? ஃபர்ஸ்ட் ஒரு தீயை விதைக்கிறான், தீயை தூக்கி கொளுத்தி போடுறான். அப்ப இப்படி அவனுடைய உள்ளத்தில் விதைத்து விதைத்து ஒரு கட்டத்தில் என்ன செய்கிறான்? எந்த அளவிற்கு போதை பழக்கத்தில் மூழ்க வேண்டுமோ அந்த அளவிற்கு மூழ்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? இப்ப எந்த அளவிற்கு இந்த போதை பழக்கத்தில் இந்த இளைஞர் சமுதாயம் மூழ்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஒருவனுக்கு அவனுடைய உடம்பில் போதை சென்று விட்டால், மது பழக்கம் அவனுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால், அவன் அப்படி நிதானத்தை ஃபர்ஸ்ட் இழக்கிறான். இந்த போதையுடைய ஸ்பெஷல் என்ன தெரியுமாங்க? உங்களுடைய நிதானத்தை அப்படியே இழக்க செய்துவிடும், உங்களுடைய மூளையை மழுங்கடிக்க செய்துவிடும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நீங்க போதை பழக்கத்தில் ஒருவர் இருக்கிறான் என்றால் அவன் பெற்ற தாய் அவனுக்கு கண்ணுக்கு தெரியாது, உடன் பிறந்த சகோதரி கண்ணுக்கு தெரியாது. எத்தனை சம்பவங்களை பார்க்கிறோம். பெற்ற தாயை போதை பழக்கத்தின் காரணமாக நீ போதை பழக்கத்தில் இருக்கிறாய் என்று கண்டித்ததற்காக பெற்ற தாயை கொலை செய்கிறானா இல்லையா? உடன் பிறந்த சகோதரியை போதையில வந்து மது பழக்கத்தில் ஈடுபட்டு கொண்டு சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு போறான், அவனுக்கு நிதானம் தெரியல, கூட உடன் பிறந்த சகோதரியை கற்பழிக்கிறானா இல்லையா? இன்றைக்கு பெண்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், கற்பழிப்பு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் என்ன காரணம்? இந்த போதை பழக்கம் தான். நண்பர்களின் மூலமாக அவன் கற்றுக்கொண்ட இந்த போதை பழக்கம் தான் அவனை சீரழிக்கின்றது. அப்ப இதுக்கு எப்படிங்க பெற்றோர்கள் காரணமாக? அவங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு பெற்றவாவது சரக்கை ஊத்தி கொடுப்பாங்களா? எந்த ஒரு பெற்றவர்களாவது அந்த சிகரெட்டை எடுத்து வாயில வைப்பாங்களா? யாருமே வைக்க மாட்டாங்க. அப்ப எப்படி நீங்க பெற்றோர்கள் காரணம் சொல்ல முடியும்? அப்ப நண்பர்கள் தான் காரணம், அவனுடைய பழக்க வழக்கங்கள் தான் காரணம், இந்த சமுதாய சூழல் தான் காரணம் என்பதை தெளிவாக விளங்கிக் கொள்கிறதா இல்லையா? இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவங்க, கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம். முஸ்லீம் இளைஞன் ஆஷிக் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் இளைஞன், இப்ப இவன் என்ன செய்யறான்? போதை பழக்கத்தில் ஈடுபடுறான். போதை பழக்கம், கஞ்சா அப்படின்னு என்ன செய்யறான்? பல பழக்கங்களை ஈடுபட்டு என்ன செய்யறான்? நிதானத்தை இழக்கின்றான். அப்படி இருக்கும்பொழுது அவனுடைய தாயார் என்ன செய்றாங்க? கண்டிக்கிறாங்க. இப்படிலாம் போதை பழக்கத்தில் ஈடுபடக்கூடாது, இது நம்முடைய மார்க்கத்திற்கும் தடுக்கப்பட்டது, இது ஹராம் என்று தன்னுடைய தாயார் கண்டிக்கிறார். அப்படி கண்டிக்கின்ற பொழுது இவன் என்ன செய்யறான் தெரியுமா? அந்த வெறுப்பின் மூலமாக போதை பழக்கத்தை ஈடுபட்ட காரணமாக மது அருந்துவிட்டு வீட்டிற்கு செல்கின்றான். வீட்டில் பார்க்கும்போது அவங்களுடைய தாயார் இல்லை, அவங்களுடைய சகோதரியுடைய வீட்டில் இருக்கிறாங்க. இவன் என்ன செய்யறான்? ஒரு கத்தி எடுத்துட்டு இடுப்புல சொல்லிட்டு என்ன செய்யறான்? அந்த தாயாரின் சகோதரி வீட்டுக்கு செல்றான். அங்கே சென்று பார்த்தால் தாயார் இருக்கிறார்கள். எடுத்து வைத்திருந்த கத்தி எடுத்து தாயாருடைய கழுத்தை அறுத்து என்ன செய்யறான்? கொலை செய்யறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே, ஒரு தாயை யாராவது கழுத்தை அறுத்து கொலை செய்வாங்களா?
ஒரு பெற்ற கஷ்டப்பட்டு என்னுடைய தரப்பில் உள்ள சகோதரர் சொன்னார், பலவீனத்திற்கு மேல் பலவீனப்பட்டு பெற்றெடுத்த தாயை கழுத்தை அறுத்து கொலை செய்கிறான் என்றால் இதற்கு காரணம் யாரு? கெட்ட நண்பர்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள், இந்த அநியாயமாக இருக்கக்கூடிய போதை பழக்கங்கள். இந்த காரணமாகத்தான் என்ன செய்கிறான், அவன் கெட்டு நாசமாகின்றான். இப்ப அடுத்து என்ன? இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மூளையை வழங்கியிருக்கிறான். இந்த மூளையில் பல அற்புதங்கள் இருக்கிறது. அதுல ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? நம்ம ஒரு தீமையை செய்ய போறோம் வச்சுக்கோங்க, மூளை நமக்கு என்ன செய்யும்? எச்சரிக்கை செய்யும், இந்த தீமை செய்யாதடா அப்படின்னு சொல்லும். அதுதான் மூளையுடைய ஒரு ஸ்பெஷல். இப்போ ஒரு போர்டு எழுதியிருக்கிறாங்க, இந்த இடத்தில் சிறுநீர் கழிக்காதீர்கள் ஒருத்தர் எழுதியிருக்கான் வச்சுக்கோங்க. நம்ம என்ன செய்வோம்? அங்கே தான் போய் சிறுநீர் கழிப்போம். ஏன் கழிக்கிறோம்? அந்த இடத்துல சிறுநீர் கழிச்சா நமக்கு எந்த பாதிப்பு வராதுன்னு சொல்லி கழிக்கிறோம். இப்போ பக்கத்தில் அதே ஒரு இடத்துல ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க, இங்கு அபாயம் பயங்கரமாக இருக்கிறது, இங்க இந்த இடத்துல தொட்டால் ஷாக் அடிச்சிரும் ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம அங்கே போய் தொடுவோமா? யாருமே தொட மாட்டாங்க. ஏன்? அதை தொட்டால் நாம் செத்து விடுவோம் என்கிற எச்சரிக்கையை மூளை நமக்கு சொல்லுகிறது. அதற்கு நாம் கட்டுப்பட்டு இருக்கிறோம். இதுதான் மூளையின் அற்புதம். ஆனால் ஒருவன் போதை பழக்கத்தில் ஈடுபட்டா, ஒருவன் மது பழக்கத்தில் ஈடுபட்டா, இந்த மூளை அவனுக்கு ஒரு நிதானத்தை கொடுக்காது. மூளை அவனை என்ன செய்யறோம், அந்த கண்ட்ரோலே இருக்காது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் கோமாளியா இருப்பான். மது அருந்து விட்டு போதை பழக்கத்தில் ஈடுபட்டு விட்டு எந்த அளவிற்கு செய்வான், ரோட்ல கடந்து ஆடுவான், பஸ்ஸுகள் என்ன செய்வான், சிறுநீர் கழிப்பான். இந்த அளவிற்கு சம்பவங்கள் பார்க்கிறோமா இல்லையா? அப்ப இதற்கெல்லாம் யார் காரணம்? பெற்றோர்கள் காரணமா? பெற்றோர்கள் காரணம் அல்ல. அப்ப நண்பர்கள் தான் காரணம் என்று தெளிவாக விளங்குதா இல்லையா? இப்ப இன்னும் ஒருபடி மேல் சொல்வதாக இருந்தால், இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் பல காரணங்கள் இருந்தாலும் அதுல ஒரு காரணம் என்ன காரணம்? இந்த சினிமா மோகம். சினிமா மோகத்தில் எந்த அளவிற்கு மூழ்கி இருக்கிறாங்க தெரியுமா நடுவர் அவர்களே? இந்த சினிமா மோகத்தில் இளைய சமுதாயம் எந்த அளவிற்கு அடிமையா இருக்கிறாங்க தெரியுமா? சினிமாவில் என்ன செய்வான், நடிகர்கள் இருப்பாங்க, அவர்கள் ரசிகன், நான் இந்த நடிகனுடைய ரசிகன், நான் தளபதி விஜயோட ரசிகன், நான் தலையோட ரசிகன்னு சொல்லி அவர்கள் என்ன செய்யறாங்களோ அதை அப்படியே செய்வாங்க. இப்போ உதாரணமாக ஒரு ஆடை அணிவதாக இருந்தால் சினிமாவே அவர்கள் என்ன ஆடை அணிந்தார்களோ அதை அப்படியே அணிவான். இப்போ ஒரு பையன் என்ன செய்யறான், சமீபத்தில் ஒரு பையன், நம்ம முஸ்லீம் பையன், ஒரு ஆடை அணிஞ்சிருக்கிறான், ஒரு ஷர்ட் போட்டிருக்கான். என்ன சட்டை போட்டிருக்கான் தெரியுமா? அந்த ஆடையில் ரத்தம் படிந்த இரத்த கரையோட ஒரு சட்டை இருக்குது. அப்புறம் நம்ம கேட்கிறோம், என்னடா ரத்த கரையோட சட்டை போட்டிருக்கிற, உன்னுடைய சட்டை எல்லாம் ரத்த கரையா இருக்குதே, அந்த டிசைன் அந்த மாடல்ல இருக்குதே, என்ன விஷயம், யாரும் அடிச்சுட்டாங்களா, எதுவும் சண்டை வந்துட்டா, யாரும் அடிச்சு விட்டாங்களா என்று கேட்கும் பொழுது அவன் சொல்லக்கூடிய பதில் என்னவாக இருக்கு தெரியுமா? நடுவர் அவர்கள் அவன் சொல்றான், இந்த சட்டைக்கு பேர் தான் பீஸ்ட் மூடு சட்டைன்னு சொல்றான்.
ம். பீஸ்டா?
பீஸ்ட்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? பீஸ்டுக்கு தமிழ் என்ன?
தெரியலையே. தெரியலையே.
அப்ப பீஸ்ட்னா மிருகம் அப்படின்னு அர்த்தம். இது பீஸ்ட் மூடு சட்டை.
ம்.
பீஸ்ட்னா என்ன தெரியுமா? என்னுடைய தளபதி விஜய் இருக்கிறாரே, அவர் பீஸ்ட் படத்துல இந்த சட்டை போட்டிருப்பாரு.
எப்படி சொல்றாங்க பாருங்க, பீஸ்ட் படத்துல ரத்தம் தெறிக்க தெறிக்க சட்டை போட்டிருப்பாராம், அதனால பீஸ்ட் மூடு சட்டை அப்படி சொல்லி போட்டுட்டு இருக்கிறான். அப்படி சொல்வது யாரு? ஒரு முஸ்லீம் இளைஞன். அவனுக்கு எப்படிப்பட்ட கோபம் வரணும் தெரியுமா? இந்த பீஸ்ட் படத்துல என்ன காட்டினா தெரியுமா? முஸ்லிம்களை கொச்சைப்படுத்தினார்கள். இஸ்லாமிய மார்க்கம் பொறுத்தவரையில் இஸ்லாம் மனிதநேயத்தை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம், இஸ்லாம் அமைதியை போதிக்கக்கூடிய மார்க்கம். ஆனால் இந்த படத்துல என்ன காட்டுறான்? முஸ்லீம்னாலே தீவிரவாதி, இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் தீவிரவாதி என்று காட்டுகிறானே. அதை பார்க்கும் பொழுது இவனுக்கு கோபம் வரணுமா வேண்டாமா? ஒரு முஸ்லீம் இளைஞனுக்கு எப்படி இருக்கணுங்க? கோபம் வரணும், கொந்தளிக்கணும். ஆனா இவன் என்ன செய்யறான்? அது அவன் கண்ணுக்கு தெரியல. இந்த பீஸ்ட் மூடு சட்டை போட்டிருக்கிறான்ல, அதுதான் அவன் கண்ணுக்கு தெரியுது. ரத்தம் படிஞ்ச மாதிரி சட்டை போட்டிருக்கிறான்ல, இதுதான் அவனுக்கு கண்ணுக்கு தெரிகிறது. எந்த அளவிற்கு இந்த சினிமா மோகத்தில் அப்படி மூழ்கி இருக்கிறாங்க பாருங்க. அது மாதிரி ஃபேண்ட் போடக்கூடிய அந்த ஸ்டைல எப்படி இருக்குன்னா பெக்கர் ஃபேண்ட் சொல்லுவாங்க. பெக்கர் ஃபேண்ட் என்ன தெரியுமா?
சரியா?
பிச்சைக்கார ஃபேண்ட், ஜீன்ஸ் பெக்கர், பிச்சைக்கார பேண்டா.
ஓ, சரி சரி.
அது என்ன பிச்சைக்கார பேண்டு? ஜீன்ஸ் பேண்ட் தான். ஒரு ஜீன்ஸ் பேண்டுடைய விலை எவ்வளோ இருக்கும் சொல்லுங்க நடுவர் அவர்களே? ஒரு பேண்டுடைய விலை ஒரு 800 ரூபா இருக்குமா?
ம்.
அப்போ ஜீன்ஸ் பேண்ட் தான் இருக்கும். இந்த பெக்கர் பேண்ட் எப்படி தெரியுமா? அதே ஜீன்ஸ் பேண்ட்ல கால் பகுதியில், தொடை பகுதியில், முட்டு பகுதியில் அப்படி கிழிச்சு கிழிச்சு வச்சிருப்பாங்க. அதுதான் பெக்கர் பேண்டு, பிச்சைக்கார பேண்டுன்னு சொல்லி போடுறாங்க. அது ஸ்டைலுன்னு சொல்லி மாத்திட்டாங்க. எதை பார்த்து போடுறாங்க? சினிமாவை பார்த்து போடுறாங்க. பெற்றோர்கள் வாங்கி கொடுப்பாங்களா? பெற்றோர்கள் கற்றுக் கொடுப்பார்களா? அப்ப எப்படி பெற்றோர்கள் காரணமாக அமைவார்கள்? அப்ப ஒரு சட்டை போடுவதாக இருந்தால், ஒரு பேண்ட் போடுவதாக இருந்தால் அதை யார் பார்த்து போடுறான்? பெற்றோர்களை பார்த்து போடல, பெற்றோர்களுடைய கட்டளையில் போடல, இந்த சமுதாயத்தை பார்த்து போடுறான், சினிமா மோகத்தினால் போடுறான். அப்ப நமக்கு தெளிவா விளங்குதா இல்லையா? அப்ப இன்னும் சொல்வதாக இருந்தால் நடுவர் அவர்களே, ஒரு முஸ்லீம் இளைஞன் ஒரு தாடி வச்சிருக்காங்க வச்சுக்கோங்க.
ம்.
நீங்க அவங்கள்ட்ட கேட்குறீங்க, ஏன்பா தாடி வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டா ஒரு முஸ்லீம் இளைஞன் என்ன சொல்லணும் சொல்லுங்க? என்ன சொல்லணும்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி.
இது நபிகளாருடைய சுன்னத் அப்படித்தானே சொல்லணும்.
ம்.
அப்ப இவன் என்ன சொல்றான் தெரியுமா?
ம்.
படத்துல என்னுடைய தல அஜித் தாடி வச்சிருக்கிறாரு, அதனால நான் தாடி வச்சிருக்கேன்னு சொல்றான்.
ம்.
எப்படிப்பட்ட ஒரு அநியாயம் பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுடைய அந்த முடி எப்படி இருக்கும் தெரியுமா? இப்போ நீங்க கண்ணாடி பார்க்க போறீங்க, கண்ணாடி பார்ப்பீங்க, கண்ணாடி பார்த்தா முடி செய்வோம். அப்படி பார்க்கும்பொழுது ஒரு லேசா ஒரு வெள்ளை முடி தென்பட்டுனா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த நைட்டு நீங்க தூங்கவே மாட்டீங்க, அப்படிதானே?
ம்.
நமக்கு தூக்கமே வராது. கண்ணாடியை பார்த்தா ஒரு லேசா ஒரு வெள்ளை முடி நீண்டு வந்துச்சுன்னா ஐயோ வெள்ளை முடி வந்துச்சே வயசாயிருமோ அப்படின்னு பயப்படுவோம், அப்படிதானே? அப்படி காலம் இருந்துச்சா இல்லையா? ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய அந்த மனநிலை எப்படி இருக்கு தெரியுமா? வெள்ளை முடி வந்தாதான் அவனுக்கு ஸ்டைலு. கேட்டா சொல்லுவான், என்னுடைய தலை அஜித்துக்கு வெள்ளை முடி. எப்படி பாருங்க, அவனுக்கு வயசாயிடுச்சு, அவன் வயசின் முதிர்வு காரணமாக வெள்ளை முடி வந்துருச்சு. அவன் எப்படி வழங்கியிருக்கிறான்? என்னுடைய தலை அஜித்துக்கு வெள்ளை முடி வந்துருச்சு, அதனால் நானும் அதை ஸ்டைலாக ஃபாலோ செய்கிறேன், அதை ஸ்டைலாக நான் நடைமுறைப்படுத்துகிறேன் என்று இப்படி சினிமா மோகத்தில் வழிகேட்டு நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஒரு அநியாயம் பாருங்க. இன்றைக்கு காதல் என்ற ஒரு மோகம். இப்போ என்னுடைய சகோதரர் பேசினாரு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில், சமூக வலைதளங்களில் ஒரு வலையை விரிக்கிறாங்க. என்ன வலையை விரிக்கிறாங்க? ஏதாவது பெண்கள் சிக்க மாட்டாங்களா வலையை விரிச்சிட்டு இருக்கிறாங்க. இவன் எப்படிப்பட்ட வலையை விரிப்பான் தெரியுமா நடுவர் அவர்களே? பெண்களுக்கு மத்தியில் கவிதையா சொல்லி கொட்டுவான். பொதுவாக பெண்களுக்கு கவிதை சொன்னால் அதில் அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க. எப்படிலாம் கவிதை சொல்லுவான் தெரியுமா? அவன் சொல்லுவான் அந்த பெண்ணை பார்த்து, பெண்ணே நிலவுக்கு ஒரு நாள் விடுமுறை உண்டு, ஆனால் உன் நினைவுக்கு விடுமுறை இல்லை. எப்படி சொல்றாங்க பாருங்க. நிலவுக்கு விடுமுறை உண்டா, நினைவுக்கு விடுமுறை இல்லையா? அதே மாதிரி அந்த தன்னுடைய காதலியை பார்த்து சொல்றாங்க, என் காதலியை, உன்னுடைய பெற்றோரை, உன்னுடைய தந்தையை இன்னும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணலையா, கைது செய்யலையான்னு கேட்கிறான். அப்போ அந்த பெண் கேட்குது, என்னுடைய தகப்பனாரை ஏன் கைது செய்யணும் அப்படி சொல்லும்போது அவன் சொல்றான், மயிலை வீட்டில் வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாரு. யாரை சொல்றான் தெரியுதா உங்களுக்கு? தன்னுடைய குழந்தை மயிலா, மயிலை வீட்டில் வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாரு, உன்னுடைய தந்தையை அரெஸ்ட் பண்ணலையா? எப்படிலாம் உருட்டு வைக்கிறாங்க பாருங்க. இதுதான் கவிதையில உருட்டுன்னு சொல்லுவாங்க. உருட்டுன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோமா? இதுதான் உருட்டு. அப்ப இப்படி உருட்டி உருட்டி காதல் வலையை விரிக்கிறார்கள். இளம் பெண்கள் அதிலே சிக்கி தவித்து சீரழிந்து சின்ன பின்னமாக இருக்கிறார்கள். இதுக்கு யாரு காரணம்? பெற்றோர்கள் காரணமாக சொல்ல முடியுமா? எந்த ஒரு பெற்றோர்களாவது நீ இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை காதலிக்கணும், வலையை விரிக்கணும் என்று யாராவது சொல்லுவாங்களா? யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த சமூகம் தான் காரணம், கெட்ட பழக்க வழக்கங்கள் தான் காரணம். காதலர் தினம் வச்சிருக்கிறாங்க பிப்ரவரி 14. அது பிரத்யேகமாக அந்த தினத்தில் காதலர் தினம் யார் உருவாக்கின அந்த காதலர் தினத்தை? பெற்றோர்கள் தான் உருவாக்கினார்களா? இந்த சமுதாயம் தானே உருவாக்கியது. காதலர் தினம் என்ற பெயரில் கலிசடைகள் தினமாகத்தானே மாறிக்கொண்டிருக்கிறது. காதலர் தினம் என்ற பெயரில் ஒவ்வொரு சட்டை அணியும் அந்த தினத்தில். சிவப்பு கலர் சட்டை அணிஞ்சா அவனுக்கு காதல் கன்ஃபார்ம் ஆயிட்டுன்னு அர்த்தமா? எல்லோ கலர் சட்டை போட்டா அவனுக்கு காதல் சோகம், காதல் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தமா? பச்சை கலர் சட்டை போட்டா அவன் காதலோட ப்ரப்போஸ் பண்ணி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறான் என்று அர்த்தமா? அப்ப எப்படிப்பட்ட ஒரு சீரியல் நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க பாருங்க.
பச்சை வெயிட்டிங் லிஸ்டோ, பச்சை வெயிட்டிங் லிஸ்டோ.
அவன் பச்சை அல்லா பச்சைன்னு சொல்லுவோம்ல, அந்த பச்சை. நம்முடைய சமூகத்தில் பச்சை எந்த எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க? அவுளியா பச்சை, அவுளியாவுடைய அந்த தர்காவில் கபூரை போட்டிருப்பாங்க, அந்த பச்சையில சிந்தனை இருப்போம். ஆனா இவன் என்ன செய்யறான்? காதல் தினத்துல பச்சை சட்டை போட்டா நான் ஒரு பெண்ணிடத்துல என்னுடைய ப்ரொபோஸ் நான் பண்ணிட்டேன், அவளுக்கு என்னுடைய காதலை சொல்லிவிட்டேன், நான் காத்து கொண்டிருக்கிறேன், அவளுடைய பதிலுக்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று வெளிப்படையாக சொல்லாமல் சட்டையின் மூலமாக வெளிப்படுத்துறானா. எப்படி எந்த அளவிற்கு ஒரு சீர்கேட்டு நோக்கி போறாங்க பத்தியா? அப்ப இந்த அளவிற்கு பெற்றோர்கள் தான் காரணம் என்று சொல்றாங்கன்னா எந்த அடிப்படையில் சொல்றாங்க? இத்தனை சம்பவங்களை நான் உங்களுக்கு உதாரணத்தை குறிப்பிட்டு காட்டினேன், இத்தனை செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லி காட்டினேன். அப்ப அதையெல்லாம் என்ன செய்யறாங்க? விட்டுட்டு பெற்றோர்கள் தான் காரணம், பெற்றோர்கள் தான் காரணம் என்று பொத்தம் பொதுவாக சொல்லிவிட்டால் யார் காரணம்? பெரிதும் காரணம் யாரும் பாருங்க. பெற்றோர்கள் காரணமாக இருந்தாலும் பெரிதும் காரணம் யாரு? இது சமுதாயம் இல்லையா? இந்த இளைஞர்களுடைய அந்த பழக்க வழக்கங்கள் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இளைஞர்கள் இப்படி இருக்கிறாங்க, பசங்க இப்படி இருக்கிறாங்க, பொண்ணுங்க அதற்கு 2 மடங்காக இருப்பாங்க. இந்த தல விஜய்ன்னு சொல்ற, தளபதி விஜய்ன்னு சொல்றாங்கல்ல, இந்த கூத்தாடி ஒரு அரசியல் கட்சி நடத்துறான். இப்ப அவன் 2 மாநாடை போட்டான். ரமலான் மாதம் என்ற பேரில் ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினான், அப்படிதானே கேள்விப்பட்டிருப்போம்ல. அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில சில முஸ்லீம் பெயர் தாங்கிகள் கூட கலந்து கொண்டாங்க. அந்த இஃப்தார் நிகழ்ச்சியில பேட்டி கொடுக்குறாங்க. ஒரு முஸ்லீம் பெயர் தாங்கி பெண் பேட்டி கொடுக்கின்ற பொழுது அந்த முஸ்லீம் பெயர் தாங்கி பெண் சொல்கின்றால், நான் என்னுடைய தளபதி விஜயை நோன்பு வைத்து விட்டு பார்க்க வந்தேன், நோன்பு திறந்தாச்சு, தளபதி விஜயை பார்த்தாச்சு, பள்ளிவாசல பாங்கு சொல்றாங்க, தொழுகைக்கு அழைக்கிறாங்க, நான் தொழாமல் என்னுடைய தளபதி விஜயை பார்த்துட்டேன், எனக்கு தொழுகை முக்கியம் அல்ல, என்னுடைய தளபதி விஜய் தான் முக்கியம்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட ஒரு சமூகம் பாருங்க, எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். ஒரு மாநாட்டில் அதே ஒரு இஸ்லாமிய பெண், அதே போன்று பெயர் தாங்கி ஒரு பெண் மாநாட்டில் பேட்டி கொடுக்கிறா, என்னுடைய சாமியை நான் பார்த்துட்டேன். சொல்றது யாருங்க? ஒரு முஸ்லீம் பெண். ஒரு முஸ்லீம் பெண் இறைவனை மட்டும்தான் வணங்குவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற பெண், என்னுடைய கடவுள் என்னுடைய சாமி விஜயை நான் பார்த்துட்டேன் என்று எந்த அளவிற்கு அடிமையாக இருக்கிறாங்க பாருங்க. அப்ப இந்த சினிமா மோகத்தில் இன்றைக்கு இளைஞர் சமுதாயமும் இளமை பெண்களும் அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதற்கு யார் காரணம்? பெற்றோர்கள் காரணமா, மற்றவர்கள் காரணமா? அப்ப நீங்க தான் பார்த்து என்ன செய்யணும், தீர்ப்பை கொடுக்கணும். அப்ப இறுதியாக ஒரு செய்தியை மாத்திரம் பதிய வைக்கிறேன். பெற்றோர்கள் தான் காரணம் என்று சொல்றாங்கல்ல, பெற்றோர்கள் பொறுப்பாளிகள் சொல்றாங்கல்ல, பெற்றோர்கள் மாத்திரம்தான் பொறுப்பாளிகளா? இந்த சமுதாயம் பொறுப்பு இல்லையா? சமுதாயத்திற்கு பொறுப்பு அந்த மாற்றங்கள் நமக்கு இல்லையா? அப்ப பெற்றோர்களால் மாத்திரம் இளைஞர்களை சீராக நடத்திவிட முடியாது. சமுதாயமும் முன்னெடுக்க வேண்டும், சமுதாயத்திலும் மாற்றம் ஏற்பட வேண்டும். மதுபான கடைகள் என்ற பெயரால், டாஸ்மாக் என்ற பெயரால் மதுபான கடைகளை திறந்து வைத்திருக்கிறார்களே, அதை மூடினால் இளைஞர்களுடைய பாதை சீராக செல்லும். போதை பழக்கம் என்ற பெயரால் கஞ்சா, அஃபீன் போன்ற போதை பொருட்களை விற்பனை செய்கிறார்களே, அதை தடை செய்தால் இளைஞர்களின் பாதையில் ஒரு மாற்றம் ஏற்படும். திரைப்படத்தின் பெயரால் ஆபாசங்களையும் அசிங்கங்களையும் காட்டுகிறார்களே, அதை முடக்கினால் இளைஞர்களுக்கு மத்தியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் இருக்கிறார்கள், ஆலிம்கள் இருக்கிறார்கள். அந்த ஆலிம்கள் தங்களுடைய ஜும்மா பயானில் எந்த பெரியார் இப்படி செய்தார், அந்த நாதாக்கள் இப்படி செய்தார் என்று ஜும்மா பயான் அப்படியே கடத்திட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு ஆலிம்களாவது இளைஞர்களுக்கு உண்டான உரையை நிகழ்த்தினார்களா, போதனை சொன்னார்களா? அப்ப ஆலிம்கள் இளைஞர்களுக்கு ஒரு சரியான ஒரு வழியை சொன்னால் இளைஞர்களுடைய வாழ்க்கை சீராக செல்லும். இப்படி இத்தனை மாற்றங்கள் சமுதாயத்தில் ஏற்பட்டால் இளைஞர்களுக்கு மத்தியில் இளைஞர்களுடைய அந்த பயணம் சீரான பயணமாக அமையும். பெற்றோர்களால் மாத்திரம் மாற்றிவிட முடியாது, மற்றவர்களாலும் சமுதாயத்தினாலும் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தினால்தான், இத்தனை மாற்றங்கள் இருந்தால் மட்டும்தான் இளைஞர்களுடைய பாதை சீராக செல்லும் என்கிற வாதத்தை அழுத்தம் திருத்தமாக பதிய வைத்து, ஒரு நண்பன் என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், நாளை மறுமை நாளில் நரகத்தில் கிடந்து கொண்டு புலம்பக்கூடிய புலம்பலை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். சுவனவாதிகள் நரகவாதிகளை பார்த்து கேட்பார்களாம், மா சலக்குக்கும் ஃபி சக்கர், உங்களை சக்கர் என்கிற நரகத்தில் சேர்த்தது எது என்று கேட்பார்கள். அதற்கு நரகவாதிகள் ஒரு மூன்று காரணத்தை சொல்லுவாங்க. நாங்கள் ஏன் நரகத்துக்கு வந்தோம் தெரியுமா? நாங்கள் தொழாமல் இருந்தோம், ஏழைகளுக்கு உணவளிக்காமல் இருந்தோம் என்று சொல்லிவிட்டு மூன்றாவது ஒரு காரணத்தை சொல்றாங்க. இந்த காரணத்தை நடுவர் அவர்களை நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காரணம் என்ன சொல்றாங்க தெரியுமா? நாங்கள் வீணில் மூழ்கி கிடந்தோமே, அவர்களோடு நாங்கள் சேர்ந்து மூழ்கி கிடந்தோம் என்று சொல்றாங்க. அப்ப அல்லாவே சொல்லிட்டான் யார் காரணம் என்று, அல்லாவே தீர்ப்பு கொடுத்துட்டான். யார் காரணம்? வீணில மூழ்கி கிடந்தார்களே அவர்களால தான் மூழ்கி கிடந்த காரணமாகத்தான் நரகத்துக்கு போயிட்டாங்க என்று அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்ப ஒரு நல்ல நண்பன் என்று சொன்னால் அந்த நல்ல நண்பன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்கிறான், ஒமைத்துல்லாஹ் ரசூல், யார் அல்லாஹ்விற்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ, ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன், அவர்கள் அல்லாஹ்வுடைய அருள் பெற்ற நபிமார்களோடு இருப்பார்கள், ஓ சித்தீக்கின் உண்மையாளர்களோடு இருப்பார்கள், ஓ ஷுஹதாஇ ஓ சாலிஹீன் நல்லறம் செய்த நல்ல அடியார்களோடு இருப்பார்கள், உயிர் தியாகம் செய்த உயிர் தியாகிகளோடு இருப்பார்கள், வ ஹஸ்ன உலாயிக்க ரஃபீகா, இவர்கள் தான் மிகச்சிறந்த நண்பர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒரு இளைஞன் எப்படி இருக்கணும்? என்னுடைய நண்பன் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? மறுமையில் நான் நபியோடு இருக்க போகிறேன், நல்ல அடியார்களோடு இருக்க போகிறேன், நபிமார்களோடு இருக்க போகிறேன், உயிர் தியாகம் செய்த உயிர் தியாகிகளோடு இருக்க போகிறேன், இவர்கள் தான் சிறந்த நண்பர்கள் என்று அல்லாஹ் சொல்றானே, அப்படிப்பட்ட ஒரு இலக்கை ஒவ்வொரு இளைஞனும் ஏற்படுத்திக் கொள்ளணும். அப்போ இதை எப்படி எதிர்த்தரப்பினர் சொல்றாங்க ஒரு செய்தியை, அவங்க பெற்றோர்கள் தான் பொறுப்பாளிகள், பெற்றோர்களால் தான் சீரழிந்து சின்ன பின்னாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒருவரின் சுமையை மற்றவர் சுமக்க மாட்டார் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இவன் தப்பு செய்யறான், இவன் தப்பு செய்வது மூலமாக பெற்றோர்கள் எப்படி பொறுப்பாவாங்க? அப்ப நமக்கு தெளிவா விளங்குதா இல்லை? யார் காரணம்? பெற்றோர்கள் காரணம் அல்ல, மற்றவர்கள் தான் காரணம் என்று இந்த வாதத்தை நான் அழுத்தம் திருத்தமாக எடுத்து வைத்து என்னுடைய உரைக்கு நான் திரடுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.